இனிய என் உறவுகளுக்கு என் இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா திருமங்கை ஆழ்வார் அப்போ முக்தி அடைஞ்ச திருத்தலம் இந்த திருத்தலம் தான். திருமங்கை ஆழ்வார் திருக்கோவில் திருக்குறுங்குடி. இந்த ஊர் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான் அந்த ஆலயம். இந்த ஊர் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா இந்தியாவில் தமிழ்நாட்டில் தென்கோடியில் உள்ள நெல்லை மாவட்டத்தில் நெல்லையின் தெற்கு பகுதியில் திருக்குறுங்குடி என்ற ஊரில்தான் திருமங்கை மன்னன் திருநாடு சென்றார். பன்னெண்டு ஆழ்வார்களில் இவர்தான் கடைசி ஆழ்வார். இதில் என்ன சரித்திரம் என்ற ஒரு விசித்திரத்தை தான் நான் தங்களுக்கு பகிர இருக்கிறேன். நாலாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தவர்தான் திருமங்கை மன்னன். இந்த மன்னன் பிறந்த ஊர் எங்கன்னு கேட்டிங்கன்னா சீர்காழி அருகில் குறையனூர் என்ற ஊர் உள்ளது. இது மங்கை மடத்திற்கு கிழக்கே உள்ளது. இவன் வரலாறுகள் ச சரித்திரமே விசித்திரமானது. இந்த மன்னனுடைய வரலாறே நெடும் புனலாக ஓட ஓடக்கூடிய ஒரு ஆறு. ஸ்ரீமன் நாராயணங்க நாராயணனே எதிரே நின்று இவர் ஒரு திருடன் என்பதை உணர்ந்து தனது நகைகளை கலட்டி கொடுத்தார் ஸ்ரீமன் நாராயணன். அப்போது இவர் நாராயணனுடைய பொருள்களையே அபகரித்து கொண்டு கடைசியில் காலில் உள்ள நகைகளை கழட்ட முடியாமல் யார் நீ என்று ஸ்ரீமன் நாராயணனே கேட்டவர் தான் இந்த திருமங்கை மன்னன். இந்த திருமங்கை மன்னன் இறைவனுடைய நகைகளை கொள்ளையடித்து கொண்டு மறைமுகமாக இல்லாமல் இறைவன் முன்னாலேயே மகாலட்சுமி தாயாருடைய நகைகளையும் கழட்டி கொண்டு யார் என்று கேட்ட இந்த மன்னன் நூ நூற்றி ஆறு திவ்ய தேசங்களிலும் தன்னுடைய கால் பாதங்களை ஆடல்மா குதிரை மூலம் பதித்துள்ள பெருமை இவருக்குரியது. நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்ற அந்த பிரபந்தத்தில் இவருடைய பாடல்கள் அளப்பெரிது. நாம் எல்லோரும் பூமாலை போடுகிறோம் பகவானுக்கு. இவர் ஆயிரம் பாசரங்களை பாமாலையாக பாடுகிறார். இந்த திருக்குறுங்குடி ஸ்தலத்தில் இருந்துதான் இவர் அழகிய நம்பிராயருக்கு பாசுரம் படுகிறார். நின்ற வினையும் துயரும் கெடும் சென்று மாமலர் ஏந்தி பனிமீன் எளிமீன் தொழிமீன் தொண்டீர்கள் என்றும் குன்றின் முல்லை மன்றிடை நாறும் குறுங்குடியே என்று நாலாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மன்னன் தன்னுடைய வரிகளை முத்திரை பதித்திருக்கிறார். அந்த வரிகளெல்லாம் பகவானை அடையக்கூடிய வரிகள், நாம் எளிதாக அடைவதற்குண்டான வரிகள் தான் அவர் விட்டு சென்றார். பன்னெண்டு ஆழ்வார்களாக இருந்தாலும் இந்த மன்னன் இறைவனுடைய நகைகளை கொள்ளையடித்தது சரித்திரம் என்ற இது ஒரு விசித்திரமானது ஒன்று தானே. அந்த மன்னனே இவருடைய கடன்களையெல்லாம், ஸ்ரீம நாராயணனே இவருடைய கடன்களையெல்லாம் அடைத்தார். இந்த மன்னன் வரலா வரலாறு பார்த்தீங்கன்னா, முதன் முதலில் நீலன் என்ற பெயரிலேயே இந்த மன்னன் இந்த பூலோகத்தில் வாழ்ந்தார். அப்போது இவருக்கு திருமண பருவம் வந்துவிட்டதால் தேவலோக மங்கை ஒருத்தி அண்ணன் கோவில் என்ற திருத்தலத்திலே இரவு வேளையில் தேவலோகத்திலிருந்து இங்கு வந்துவிட்டு அண்ணன் கோயில் என்ற தலத்திலே விடியும் போது தேவலோகம் செல்ல மறந்து விட்டதால் விடிந்து விட்டது. அப்பொழுது இந்த மங்கை ஒரு வேத பண்டிதரால் வளர்க்கப்பட்டாள். இந்த வளர்ந்து ஆளாகியவுடன் திருமங்கை மன்னனுக்கு தெரிந்தது, இந்த பெண்ணைத்தான் திருமணம் செய்வேன் என்று கூறுகிறார் திருமங்கை மன்னன். அதற்கு அந்த குமுதவதி தாயார், குமுதமலர் பறிக்க வந்த அந்த தாயார் கேட்ட முதல் கேள்வியே இந்த உலகமே அறிய வேண்டிய ஒன்று. தினம்தோறும் ஆயிரத்தி எட்டு வைஷ்ணவனுக்கு அன்னதானம் இட வேண்டும் ஒன்று. இரண்டாவது, ஒரு வைஷ்ணவனைத்தான் நான் திருமணம் செய்வேன். இரண்டு சட்டங்களை போட்டார் திருமங்கை மன்னனுக்கு. ஆமாம் என்று திருமங்கை மன்னன் ஆயிரத்தி எட்டு வைஷ்ணவனுக்கு தினந்தோறும் உணவு படைத்தார். அன்னமி அன்னமிட்ட கை, அந்த கையைத்தான் நாம் இங்கு, அந்த அன்னமிட்ட கை திருநாடு சென்ற இடம்தான் இந்த திருக்குறுங்குடி ஸ்தலம். இது அழகிய நம்பிராயர் ஊரிலிருந்து, அழகிய நம்பிராயர் கோவிலிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த மன்னனை நாமும் நன்கு சேவித்து கொள்வோம். குமுதவதி தாயாரையும் சேவித்து கொள்வோம். இவர் வழியே சென்றால் நமக்கு வைகுண்டம் கிடைப்பது உறுதி. மீண்டும் அதே பாசரத்தை கூறுகிறேன். திருக்கருங்குடி பாசரம். நின்ற வினையும் துயரும் கெடும் சென்று மாமலரேந்தி சென்று எழுமின் தொழுமின் தொண்டீர்கள் என்றும் குன்றின் முல்லை மன்றிடை நாறும் குறுங்குடியே என்கிறார் இந்த மன்னன். இவர் ஆறும் முதன் முதலில் ஸ்ரீமன் நாராயணனை கண்டு கவி பாடத் தெரியாதவர் நாராயணன் பார்த்தவுடனே கவி பாட கவி பாடினார். என்ன பாடல் என்று கேட்டீங்கன்னால், வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடம்பெயர் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர்தம் கலவியே கருதி ஓடினேன் ஓடி உய்வரும் பொருளால் உணர்வெனும் பெரும்பதம் தரிந்து நாடினேன் நாடி நான் கண்டுகொண்டேன் அடியேன் நாராயணா வென்னும் நாமம் அப்படிங்கிறார். இந்த நாராயணா வென்னும் நாமத்தை நாலாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு உலகுக்கும் சொல்லி தாமும் சொல்லி வைகுண்டத்துக்கு சென்றவர் திருமங்கை மன்னன். அவரது திருவடிகளே நாம் சேர்ந்தோமானால் கண்டிப்பாக இந்த வைகுண்டம் சேர்வது நாமும் உறுதி. ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஸ்ரீமன் நாராயணன் திருவடிகளே சரணம். நமஸ்காரம்.